அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு மகா ராஜ யோகம் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கார்த்திகை மாதம் அமைகிறது. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே குலதெய்வத்தினுடைய துணை உங்களுக்கு நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அந்த வகையில் மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில குறிப்பா இந்த மாதத்தினுடைய முதல் நாளே குரு பகவான் கடக ராசியில் அதிசாரமாக வக்ரம் பெறுகிறாருங்க. சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் புதனும் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியன் செவ்வாய், அதே போல் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசி சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுகிறார். எனவே பொருளாதார பற்றாக்குறை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கைகளில் பணப்புழக்கம் என்பது நிறைந்திருக்குங்க. புதிய திட்டங்களை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம முருகனின் அருளின் ஆசையும் நண்பும் நண்பர்களின் ஆதரவும் திருப்தி தருங்க. ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுடன் இணைந்து விருச்சக ராசியில் தன் சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்கு. இளைய சகோதரர்களோடு இருந்த பகை மாறுங்க. அண்ணன் தம்பி, அக்கா தங்கை இவர்களுடைய பாசம் அதிகரிக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக பாக பிரிவினைகள் ரீதியாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவு அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முதல் நாளே குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு கடக ராசியில் 4ஆம் இடம் எனப்படும் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் குரு பகவான் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். எனவே இந்த வக்ர காலத்தில் வளர்ச்சியும் உண்டு, தளர்ச்சியும் உண்டு. நினைத்தது நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாம நடக்காது என்று நினைத்த காரியங்கள் துரிதமாக நடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. இருந்தாலும் இக்காலத்தில் குரு வழிபாடு மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரித்தவர் தற்போது இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில சனி வக்ர நிவர்த்தியும் பெறுகிறாருங்க.
லாபாதிபதி பலம் பெறும் இந்த நேரம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்கு. நீங்கள் துணிந்து எடுத்த முடிவு ஆச்சரியத்தில் ஆழ்த்துங்க. நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். வெளிநாட்டு பயணங்களின் வாய்ப்பு கிடைக்க இருக்கு. அதாவது வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் அல்லது வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. வேலை நிமித்தமாகவோ அல்லது வியாபாரம் சம்பந்தமாகவோ அந்நிய தேசத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அவை கைகூடக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இந்த கார்த்திகை மாதத்தின் முற்பகுதியில துலாம் ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுதுங்க. எனவே இக்காலத்தில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற இருக்கு. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்து உதிரி வருமானம் வருங்க. குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்களுக்கு சம்பாதிக்கும் நேரம் இது என்று கூட சொல்லலாம். அதனால் வருமானம் என்பது திருப்தி தரும் விதத்தில் அமைவதால் கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுங்க. பெற்றோருடைய உடல்நிலையில கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக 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 நல்லதுங்க. இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இந்த கார்த்திகை மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் உங்களுக்கு யோகத்தை வழங்க போகிறார். அங்குள்ள சூரியன் செவ்வாயோடு இணைகிறார். எனவே சுக்கிர மங்கள யோகம் உருவாகிறது. இதனால் கல்யாண கனவுகள் நனவாகும். இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ இருக்கிறீங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் ஒண்ணுங்க. உடன் பிறப்புகள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்கு. அரசு வழியில் வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இப்பொழுது நேர்முக தேர்வில் வெற்றி கிடைத்து வேலையும் கிடைத்து மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதேபோல் உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசனையர்களை பொறுத்தவரை இடமாற்றம், துறை மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசனையர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல மேசராசனையர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சகத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிநாதனாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் செவ்வாய். அவர் தன் சொந்த வீட்டிற்கு வரும் இந்த நேரத்தில் எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேற இருக்கு. நிறுவன மாற்றம், தொழில் வளர்ச்சி, மூலதனம் கேட்ட இடத்தில் கிடைக்க இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த இடம், பூமி விற்பனை கைகூட இருக்கு. கடமையை செவ்வனே செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. இருந்தாலும் அஷ்டமத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். மருத்துவ செலவும் அதனால் மன வருத்தமும் உருவாக எந்த காரணம் கொண்டும் தன்னம்பிக்கையை தளர வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டத்தினுடைய ஆரம்பத்தில் விருச்சக ராசிக்கு புதன் பகவான் பெயர்ச்சியாகி சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரம் என்று தாங்க சொல்ல வேணும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப படிப்படியாக தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெற இருக்கு. அடிப்படை வசதிகள் பெருகும், ஆனந்த வாழ்க்கை மலருங்க. குழந்தைகள் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் யாவிலும் வெற்றி கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல குறிப்பாக மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ஆசிரியர்களுடைய ஆதரவும் பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கல்வியில் உதவித்தொகை, அதாவது ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதற்கான விண்ணப்பங்களை நீங்கள் பூர்த்தி செய்வது அவசியம். விசேஷ உயர்கல்வி பெற வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமைய இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் கல்வியை முடித்துவிட்டு உடனே வேலையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை பெரும்பாலும் சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பொறுத்தே இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகள் சுபபலம் பெற்று வலம் வருவதால உங்களுக்கு விளைச்சலும் வருமானமும் நல்லபடியாக அமையிருக்கு. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. அதிக அலைச்சலும் கடின உழைப்பும் இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ப பலன் கிடைப்பதால் மனதில் உற்சாகம் உண்டாகுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் உள்ளிட்ட இதர கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. குரு பகவான் மட்டும் அவ்வளவு சாதகம் இல்லை என்றாலும் கூட அவரால் பிரச்சனையும் இல்லை என்பதால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நெருங்கிய உறவினர்களுடன் ஒற்றுமை அதிகரிக்க இருக்கு. பெரிய அளவில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்றாற் போல் வருமானம் கிடைப்பது உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்ப மிக மிக நல்லதுங்க. சற்று சிக்கனமாக செலவு செய்வது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமைகள் அருகிலுள்ள முருகன் திருக்கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. குறிப்பா செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுவதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.